சூப்பரான டேஸ்ட்டில் காரசாரமான பெப்பர் ஈரல் தான் செய்ய போகிறோம். இந்த ஈரல் வந்து ஆடோட ஈரலும் இல்லை, கோழியோட ஈரலும் இல்லை, காடையோட ஈரல். நல்லா இதை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஈரல் இறால்லாம் செய்யும் போது கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஈரலில் சாந்து இறங்காத மாதிரி, உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி முன்னாடியே, சமைக்கிறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணினது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சம் பார்த்து பாதி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசம், மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சாந்து மாதிரி வேணும்னா ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த பெப்பர் ஈரல் மாதிரி செய்கிறனால தக்காளி சேர்க்கலை. நல்லா 2 நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததும் ரெடி பண்ணி வச்ச ஈரலை இதில் சேர்த்துடலாம். ஈரலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அனல் கம்மியாக வச்சு வதக்கணும். அதிகமாக வச்சோம்னா நல்லா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். லேட்டாக தான் தண்ணி வர ஆரம்பிக்கும். ஈரல்லேருந்து கறியிலேருந்து வர அளவோடு இதில் கம்மி தான் வரும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வேக வச்சிடலாம். இப்போ லைட்டாக தண்ணி வந்துருச்சு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டின பிறகு திரும்பி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக இருக்க ஈரல் சீக்கிரமாக வெந்துடும் நான் நினச்சி ஒரு டம்ளர் ஊற்றினேன். ஆனால் அந்த அளவுக்கு வேகவே இல்லை. திரும்பவும் ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா வேக வச்சேன். பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் அந்த மட்டனோட ஈரல் வேகிற அளவுக்கு இந்த ஈரல் வெந்துச்சு. நல்லா ஈரல் வெந்த பிறகு பெப்பர் லைட்டாக தூவிக்கலாம். பெப்பர் லாஸ்ட்டாக வந்து அப்படியே முழு மிளகை இடித்து இந்த பெப்பரை இதில் சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து தூளோடு நம்ம இப்படி ரெடி பண்ணி சேர்க்குறது நல்ல காரமாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக மிளகுத்தூள் தூவி, கொத்தமல்லி இலை இல்லை இருந்தால் அதையும் தூவி இறக்கணும்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூடலாம் தொட்டுக்க சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். காடையோட ஈரல் நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். யூடியூப்பில் நானும் தேடி பார்த்தேன் செய்யலான்னு சொல்லிட்டு, ஆனால் வரவே இல்லை. சமையல்னால் நாம் செய்கிறது தானே சமையல்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாலுமே சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.